இட்லிக்கு குருமா. குருமா அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? தேங்காய், கடலை, பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, ஆனால் இது பழுத்த மிளகா. ஆயில் ஊற்றியாச்சு. அது அப்பளம் பொரிச்ச எண்ணெய், அதான் கலராக இருக்குது. கரண்ட் வேறு போயிடுச்சு. எல்லாம் வெந்துருச்சு. இப்போ அம்மா மசாலா ஊற்ற போகிறாங்க. மல்லித்தழை, உருளைக்கிழங்கு வேக வைத்தது,
இட்லி தயார். சாப்பாடு சரியில்லை. இப்படித்தான் ஊற்றணும். சட்னி.